வணக்கம். இப்போ ஜூன் ஜூலை இந்த அகாடமிக் இயர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸில் படிக்கக்கூடிய எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்குமே, அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸுமே பார்த்தீங்கன்னா அட் அ டைமில் ஒரே நேரத்தில் செமஸ்டர் எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் பண்ணி செமஸ்டர் எக்ஸாம் வந்து கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்றது இப்போ கொடுத்துருக்காங்க. இந்த அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தது யார் பார்த்தீங்கன்னா காலேஜஸ் எஜுகேஷன் டைரக்டர் மிஸ்டர் கார்மேகம் அவங்க பார்த்தீங்கன்னா அந்த அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இவர் வேற என்ன சொல்லியிருக்காரு பார்த்தீங்கன்னா arts and science colleges first இயருக்கான classes பார்த்தீங்கன்னா ஜூலை 3 அப்போ ஸ்டார்ட் ஆகிடும். இதை ஏன் இப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ பாரதிதாசன் யூனிவர்சிட்டி அது கீழே இருக்கக்கூடிய காலேஜஸ், அப்புறம் பாரதியார் யூனிவர்சிட்டி, ஸோ அது கீழே இருக்கக்கூடிய அஃபிலேட்டட் காலேஜஸ், இது மாதிரி அழகப்பா யூனிவர்சிட்டி அது கீழே இருக்கக்கூடிய அஃபிலேட்டட் காலேஜஸ், இந்த மாதிரிலாம் தனித்தனியாக ஃபஸ்ட் இயருக்கான கிளாஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணாமல், எக்ஸாம்லாம் தனித்தனியாக ஸ்டார்ட் பண்ணாமல் எல்லா யூனிவர்சிட்டிஸுமே பார்த்தீங்கன்னா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ்னாலே ஒரே நேரத்தில் கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணுறது, ஒரே அட் அ டைமில் எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ணுறது, எக்ஸாம் கம்ப்ளீட் பண்ணுறது எல்லாமே இனி ஒரே மாதிரி இருக்க போகுது அப்படின்றத மிஸ்டர் கார்மேகம் அப்படின்றவங்க அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. அதே சமயம் இப்போ இந்த அகாடமிக் இயருக்கான எக்ஸாம் செமஸ்டர் எக்ஸாம் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 16ஆம் தேதிக்குள்ள all colleges, all arts and science காலேஜஸ்க்கான semester exam ரிசல்ட்டும் publish பண்ணியிருக்கணும் அப்படின்ற அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. Because அந்தந்த யூனிவர்சிட்டி வந்து அதோட அஃபிலியேட்டட் காலேஜஸ்லாம் ரிசல்ட் டிக்ளேர் பண்ணுறதுல டிலே பண்ணாமல் டிசம்பர் 16க்கு மேலே போயிடக்கூடாது அப்படின்ற ரீசனுக்காக டிசம்பர் 16க்குள்ளே இந்த மாதிரி பண்ணியிருக்கணும் அப்படின்ற டெசிஷன் ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டாக பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக வந்து இப்போ சொல்லியிருக்காங்க. Thank you.